ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஆச்சரியமா என்னை பார்ப்பீங்க. நான் வந்து எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, மலேசியா தேசத்தில் வந்து நான் வந்து மலேசியா தேசத்தில் ஒரு குடிமகனாக இருக்கிறேன். ஜோபாரு ஸ்டேட்டில் வந்து நான் வாசம் பண்ணுகிறேன். சரிங்களா? நான் கல்யாணம் பண்ணிட்டேன். எனக்கு வயசு வந்து நாற்பத்தி ஆறு வயசாச்சு இந்த வருஷத்தோட. எனக்கு வந்து மூணு பிள்ளைகள் இருக்காங்க. இப்போ பிள்ளைகளும் பின்னால் தான் இருக்காங்க, என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? என்னோட வீடியோ வீடியோ எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணது அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைகளும் ஒரு ஆண் பிள்ளைகளும் இருக்காங்க. சரிங்களா? எனக்கு மனைவி இருக்காங்க. சரிங்களா? அப்போ வந்து ஏன் இந்த வீடியோ நான் போடுறேன் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது, இந்த வீடியோவோட டைட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இயேசுவோட மணவாட்டி அப்படின்னு நான் அது போட்டிருக்கேன். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இந்த பேர் எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லலை. இப்போ இந்த வீடியோவை போகிறதுக்கும் என்னுடைய உள்ளான கருத்துக்கள் இருக்குது, நோக்கங்கள் இருக்குது. சரிங்களா? இப்போ பாருங்க, பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலும் உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு தான் நான் வந்து இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ வந்து ஒரு ரொம்ப நாளாக இல்லை, ஒரு ஆறு மாதம் தான் பரிசுத்த ஆவியானவர் கொஞ்சம் எனக்குள்ளாக பேசினார், ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னார். அதன் மூலமாக இந்த வீடியோவை நான் திறந்திருக்கிறேன். இயேசுவின் மணவாட்டி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவை நம்ம ஒன்றாவது வந்து ப்ரே பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? நம்ம கண்களை மூடுவோம். பிள்ளைகளும் என்னோட பின்னால் பின்னால் இருக்காங்க. எல்லாரும் நம்ம கண்களை மூடி நம்ம ஆண்டவருக்கு ஒன்றாவது மகிமை செலுத்தி இந்த வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஓகே, வாங்க எல்லாரும் ஜெபம் செய்வோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, சர்வ வல்லமுள்ள தேவனே உமக்கே நன்றி ஸ்தோத்திரத்தை எடுக்கிறோம்.
ஆமாண்டவரே, மகிமை தேவன் மாட்சிமை தேவனாக இருக்கு.
நீ ராஜாதி ராஜனும் நீ கர்த்தாதி கர்த்தனுமா இருக்க, நீ சகலத்தையும் நேர்த்தை படைத்திருக்கிற தேவன் ஆண்டவரே, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே.
ஆமாண்டவரே, மகிமை தேவன் மாட்சிமை தேவனாக இருக்கிற ஆண்டவரே.
நீர் ஒருவரே மகிமையின் தேவன், நீர் ஒருவரே மாட்சிமையின் தேவனா இருக்கிற ஆண்டவரே.
ஆமாண்டவரே, ராஜா ராஜாக்கள் ஏற்படுத்திய தேவனாக இருக்கிற ஆண்டவரே. ஆமாண்டவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறா தேவனாக இருக்கிற ஆண்டவரே.
சிங்காசனத்திலே வீற்றிருக்கும் ராஜாதி ராஜனும் கர்த்தாதி கர்த்தனுமா இருக்கிற தேவனை இந்த இரவு வேளையில் ஆண்டவரே இப்பொழுது ஆண்டவரே எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே, எங்கே இரண்டு மூன்று பேர் ஆண்டவர் உமது நாமத்தினாலே கூடியிருக்கிறார்களோ அங்கு நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று சொன்ன தேவன், இப்பொழுதும் ஆண்டவரே எங்கள் மத்தியிலே நீர் வாசமாக இருக்க வேண்டுமா கேட்கிறோம் ஆண்டவர்.
ஆமாண்டவரே, நீர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், நீர் இன்று எங்களோட தெய்வமாக இருக்கிற ஆண்டவரே. ஆமாண்டவரே. ஆமாண்டவரே, ராஜாக்கள் ராஜாக்கள் ஏற்படுத்தின ஒருவராக இருக்கிற ஆண்டவரே.
இந்த வீடியோ ஆண்டவரே மற்றவர்களுக்கு ஒரு பிரயோஜனம் உள்ளதாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. இயேசுவே, இந்த வீடியோவிலே ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே நிறைய காரியங்களை நாங்கள் கற்றுத்தரப்போகிறோம்.
ஆமாண்டவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறா தேவனாக இருக்கிற ஆண்டவரே. ஆமாண்டவரே, அப்பா பிதா கூப்பிடத்தக்கதாக அந்த சிகார்த்தி வந்து எனக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே.
மாம்சத்தினாலே அல்ல ஆண்டவரே, என்னுடைய கருத்துக்கள் அல்ல ஆண்டவரே, வேற யாருடைய மனுஷர்களுடைய கருத்து ஆண்டவரே, பரிசுத்த ஆவி ஆண்டவரே நீர் எங்களை ஆளுகை செய்யும் ஆண்டவரே.
ஆமா, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆளுகை செய்து எங்களை வழி நடத்தும் ஆண்டவரே.
நிறைய ஆண்டவரே பரலோகத்தின் ரகசியத்தை ஆண்டவரே எங்களுக்கு நீர் கற்றுத்தரப் போகிறீர் ஆண்டவரே.
ஆமாண்டவரே.
இயேசுவே, நீர் எங்களை வழிநடத்தும், நீர் எங்களை முற்றிலுமாக ஆட்கொள்ளும் ஆண்டவரே.
ஆமாண்டவரே. ஆமாண்டவரே.
எல்லாவற்றையும் ஆண்டவரே எங்களுக்காக செய்து முடிக்கிற இயேசுவின் இனிய நாமத்திலே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள தேவனே. ஆமென், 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 ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? இப்ப வந்து நம்ம பார்க்கும்போது என்னத்துக்கு நான் இந்த வீடியோவை போடுறேன் அப்படின்ட்டு நீங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், சரிங்களா? நான் வந்து ஏன் அந்த வீடியோவை நான் போடுறேன், முன்ன நான் எனக்கு வயசு நாற்பத்தாறு, முன்னெல்லாம் போடலை, இப்போ ஏன் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய இப்போ யூடியூப் சேனலோ சரி நிறைய பேர் வந்து வீடியோ போடுறாங்க, அதனால நானும் போடணும் அப்படின்னா இல்லை, ஒரு லாபத்துக்காகவும் நான் போடணும் அப்படின்னு கூட இல்லை, சரிங்களா? இப்போ என்னோட குடும்பமாக சேர்ந்து நிறைய காரியங்களை நாங்கள் போயிட்டு ஊழியம் செய்திருக்கிறோம், ஊழியம் செய்யவும் போயிருக்கோம். ஆனால் வந்து என்ன நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் வந்து உண்மையாகவே எனக்கு வயசு வந்து நாற்பத்தாறு வயசு இப்போ. ஆனால் நான் ரட்சிக்கப்பட்டு இப்போ தான் ஒரு நான்கு ஐந்து கிட்ட ஐந்து வருடங்கள் ஆச்சு, சரிங்களா? உண்மையான கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம இப்போ சபைக்கு போகிறோம் வரோம் இதெல்லாம் செஞ்சு கொண்டு தான் நானும் இருந்தேன். ஆனால் வந்து நான் பார்க்கும் பொழுது ஒரு ரட்சிப்பை ஆண்டவர் தந்தார். இப்போதான் இடையில ஒரு நான்கு வருஷத்துக்கு முன்பதாக ஆண்டவர் ஆண்டவர் உண்மையான ஒரு பெரிய ஒரு பொக்கிஷத்தை எனக்கு கொடுத்தார். அதுதான் ரட்சிப்பு, சரிங்களா? அப்போ கொடுக்கும் பொழுது அதுக்கப்புறம் வந்து ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும், நிறைய காரியங்களை போயிட்டு மற்றவங்களுக்கு இயேசுவின் நாமத்தை அறிவிக்கணும், பரிசுத்தமாக வாழணும் அப்படிலாம் எனக்கு வந்து ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாரு, சரிங்களா? அப்போ கற்றுக் கொடுத்துட்டு இன்றைய காலகட்டத்தில் ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறாரு, என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் உருவாக்கி இருக்கிறாரு, சரிங்களா? இப்போ இந்த வீடியோ கூட நான் போடுறேன் பாருங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் எங்களை எங்கள் குடும்பத்தை உருவாக்கி இருக்கிறாரு, சரிங்களா? நான் ஏனோ தானோ என்று இந்த வீடியோவை போடலை, சரிங்களா? ஒரு தாகமா இருக்கிறவருக்கு ஜீவ தண்ணீரை ஆண்டவர் ஊத்துவேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் பாருங்க. அப்ப அந்த இருதயத்துல ஒரு தாகம் இருக்கு, ஆண்டவருடைய நாமம் அறிவிக்கப்படணும், உண்மையான சத்திய வசனம் என்ன, உண்மையான பைபிள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ட்டு உண்மையான இது வேணும். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் நம்ம பார்க்கும் பொழுது எப்படி அப்படின்னு சொல்லும் பொழுது, பைபிள் எதுக்கு கொடுக்கப்பட்டது, ஆண்டவர் வந்து என்னத்துக்கு நம்ம இந்த உலகத்துல நம்ம படைச்சிருக்கிறார் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து நம்ம கிறிஸ்தவர்களே அறியாமல் இருக்கிறோம். அதனால வந்து உண்மையான நோக்கம் என்ன, சித்தம் என்ன ஆண்டவரோட, அதை அறிந்து நம்ம செயல்படணும் அப்படின்றது அந்த அந்த வீடியோ போடுறேன். ஒன்றாவது காரியம். ரெண்டாவது காரியம் வந்து போய் வெளியே போய் ஊழியம் செய்யும் பொழுது நம்ம பார்க்குறோம் வந்து இந்து மக்கள் மத்தியில, சரிங்களா, ஆண்டவர் அறியாத மக்கள் அவர்களெல்லாம் நம்ம சகோதரர்களாக இருக்கிறோம். அவங்களுக்கெல்லாம் அவங்க எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் அப்படின்னு தான் என்னுடைய என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆண்டவரோட நோக்கமும் அதுதான். ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படுவது பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டா இருக்குது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல. அப்போ போயிட்டு செய்யும் போது மூன்று நான்கு வருடங்கள் நான் போய் செய்து கொண்டிருக்கும் போது எல்லாரும் வந்து எல்லா மலேசியாவில் உள்ள எல்லா ஆண்டவர் அறியாத நம்ம நண்பர்கள் வந்து இந்து மக்களோ சரி, சீனர்களோ சரி, மலாய்க்காரர்களோ போய் பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் என்னத்துக்கு இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ளணும், எனக்கு தான் நல்ல செழிப்பு இருக்குதே, எனக்கு தான் நல்ல வேலை இருக்குதே, எனக்கு என்ன குறை இருக்கு, நான் ஏன் இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ளணும், எனக்கும் ஒரு கடவுள் இருக்குது, அவரும் என்னை ஆசீர்வச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது அது ஒரு தடவை இல்லை, சரிங்களா? நான் என்னுடைய ஊழிய பாதையில நான் பார்க்கும் பொழுது எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க, சரிங்களா? ஆனா வந்து உதவிகள் வந்து செய்யும் பொழுது ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் என்னத்துக்கு ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய பதில்களை தராங்க. அதனால உள்ளாக வந்து செய்யும் பொழுது ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் என்னத்துக்கு ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய பதில்களை தராங்க. அதனால உள்ளாக வந்து நிறைய காயங்கள் இருக்குது, சரிங்களா? ஏன் இப்படி இருக்காங்க, உண்மையுள்ள தேவனை ஆகிய இயேசு கிறிஸ்துவை ஏன் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிய கேள்விக்குறிகள் இருக்குது, சரிங்களா? அப்ப நம்ம என்ன செய்யணும், ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உண்மையான சத்தியம் இங்க இல்லை. நிறைய சபைகள்ல நம்ம கிறிஸ்தவ சபையிலயோ சரி கிறிஸ்தவர்களா இருக்கோம் நம்மளும் அநேகராக நீங்க பார்த்து கொண்டு அநேகர் வந்து உண்மையாக கிறிஸ்தவ வாழ்க்கை நம்ம வாழறோமா, உண்மையாக இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம மனவாட்டியா இருக்கிறோமா, அதுதான் உண்மையான காரியமா இருக்குது. அதுதான் ஆண்டவர் நம்மளுக்கு இன்று நாள் கற்றுக் கொடுப்பார். அதனால தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். ஏன் நம்மளுடைய மலேசியா தேசம் வந்து இவ்வளவு ரட்சிக்கப்படாமல் இருக்குது, ஏன் அநேகர் இயேசுக்குள்ளாக வராமல் இருக்காங்க, இயேசுவை தங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளாமல் இருக்காங்க, என்ன காரணம் அப்படின்ட்டு தான் நம்ம வந்து இந்த சேனல்ல வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். எப்படி ஆண்டவருக்காக இந்த தேசத்தை நம்ம ஆதாயப்படுத்திக் கொள்வது. இப்ப இந்தியா தேசத்துல நண்பர்களை கூட இப்ப நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்க, இந்தியா தேசத்துல எழுப்புதல் பெரிய அதிகமாக இருக்கிறது, சரிங்களா? இந்தியா தேசத்துல எப்படி நிறைய பேர் ரட்சிக்கப்படுறாங்க, ஏன் சபைகள் அவ்வளவு சீக்கிரமாக கட்டப்படுது? ஆண்டவர் சொல்றாரு, இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, உண்மைதானே? அப்ப அதே ஒரு வாக்கு தத்தத்தை வைத்து அங்க நிறைய சபைகள் கட்டப்படுகிறது. ஆண்டவரோட ஆண்டவர் சொன்ன மாதிரி இது யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல சொன்ன மாதிரி, மாம்சமான யாவர் மேல் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்க குமாரர்களும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனங்களை உரைப்பார்கள், உங்கள் வாலிபர்கள் சொப்பனங்களை காண்பார்கள், உங்களுடைய மூப்பர்கள் தரிசனங்களை காண்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அங்க பார்க்கும்போது அவ்வளவு தரிசனங்கள் சொப்பனங்கள் எல்லாம் வந்து அவங்க வந்து செய்ய ஆண்டவர் அவங்களுக்கு வெளிப்படுத்துறாரு. அதன் மூலமாக நிறைய சபைகள் கட்டப்படுகிறது, நிறைய சீஷத்துவம் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது, ஆண்டவருக்காக வாழுகிறவர் அநேகர் அவர்கள். ஆனால் இங்க மலேசியா தேசத்துல அங்கேருந்து இந்தியாவிலேருந்து இங்க பார்க்கிறவர்களும் அப்படிதான் நினைத்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா உண்மையான காரியம் இல்லை அது. மலேசியா தேசத்துல சபைகள் கட்டப்படுவதோ இயேசு கிறிஸ்துவானவர் ஏற்றுக்கொள்வதோ அப்படின்ட்டு மிக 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 குறைவானது. இந்த உலகத்திலேயே நீங்க வை செய்யாம வந்து நாங்க பேசல, சரிங்களா? ஊழிய பாதியில வெளியே போயிட்டு எல்லாருக்கும் சத்திய சுவிசேஷம் சொல்லணும் அந்த பாரத்தோட ஓடும் பொழுது இந்த காரியத்தை தான், இந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் நான் வந்து பார்த்தேன். இதை தான் நான் உணர்ந்தேன். ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் உதவிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்றாங்க, சரியா? கிறிஸ்தவர்கள் இங்க மலேசியா தேசத்துல நிறைய போய் உதவிகள் செய்யறாங்க மற்ற ஜனங்களுக்கு, ஆண்டவரை அவர்கள் அறிந்து கொள்ளணும்ட்டு. ஆனா அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க, என்ன காரணம் அப்படின்ட்டு நிறைய வந்து கேள்விக்குறிகள் இந்த சிந்தனைகளும் சரி இந்த இருதயத்திலும் சரி தோன்றி இருக்கிறது. அப்ப நான் ஜெபித்து கொள்ளும் பொழுது ஆவியானவர் அதை தான் உணர்த்தினார், சரிங்களா? சரியான சத்திய வசனம் இல்லை, எங்க போய் பிரசங்கிப்பீங்க, எங்க போய் செய்வீங்க, எங்க கேள்விகள் இருக்கும், கேள்விகள் இருந்தா தான் அங்க ஒரு பதில்கள் இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் நம்மளை வழி நடத்துகிறார் இல்லையா? அப்ப வந்து பரிசுத்த ஆவியானவர் என்னுடைய இருதயத்துல உணர்த்தி சொன்னது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு ஆதாயத்துடத்துக்காக இந்த சேனலை நீர் திறக்க வேண்டாம், என்ன நடந்து கொண்டிருக்குது? இன்னும் நிறைய மலேசியா தேசத்துல பதிமூணு மாநிலங்கள், பதினாலு மாநிலங்கள் இருக்குது. அங்க உள்ள விசுவாசிகள் நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க, சரிங்களா? உங்களுக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது? நீங்க எப்படி ஆதாயப்படுத்திக்கிற கொள்றீங்க? மற்ற தேசத்துல எப்படி இருக்குது இந்த காரியங்கள்? எப்படி மற்றவர்கள் தேவன் அறியாதவர்கள் ஆண்டவருக்குள்ளாக ரட்சிப்புக்கு வர்றாங்க? அங்க அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்குதா அப்படின்ட்டு தான் நீங்க வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம் இந்த சேனல்ல. ஏன் என்ன நடந்து கொண்டிருக்கு? ஏன் மலேசியா தேசத்துல எழுப்புதல் இல்லை? ஏன் பரிசுத்த ஆவியான வழி வழி நடத்துதல் ரொம்ப இல்லை அப்படின்ட்டு தான் பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது, சரிங்களா? நம்மளும் ஜெபிக்கிறோம், சரிங்களா? ஆனா வந்து அந்த அளவுக்கு வந்து ஆண்டவரோட சபை வந்து கட்டப்படுவது இல்லை, சரிங்களா? அது ஒரு காரியம். இரண்டாவது காரியம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஆமா சபை கட்டப்பட்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம், சரிங்களா? ஆமா, என்னுடைய தேசத்துல அங்க சபை கட்டிருக்குது, இங்க சபை இருக்கு. முன்ன ஒரு சபையா இருந்தது, இப்ப ரெண்டு சபையா மாறிடுச்சு. இப்ப ரெண்டு சபையா இருந்துச்சு, மூணு சபையாக கட்டப்பட்டிருக்கு. கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு, கட்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்வீர்களானால், இல்லை அப்படின்ட்டு தான் என்னுடைய சிந்தனையும் பரிசுத்த ஆவியானவரும் சொல்றாரு. அது எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது, இங்க உள்ள சபைகளை வந்து ஒரு சபை வந்து ரெண்டா பிளந்து போகுது. இங்க மலேசியா தேசத்துல அப்படிதான் நடந்து கொண்டிருக்குது. ஒரு சபை இருக்கும்போது அந்த சபை வந்து ரெண்டாக மூன்றாக பிளவுபட்டு அப்புறம் வந்து மூணு சபையா மாறிடுது. அப்புறம் அந்த மூணு சபையில எப்படி ஆத்துமாக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி குறைவாகத்தான் இருக்குது. அப்புறம் அவங்க வந்து பிள்ளைகளை பெற்று விருத்தி அடைந்து அவங்க பிள்ளைகளும் சரி வாலிபர்களும் சரி கல்யாணம் பண்ணி அந்த சபையை வந்து பார்க்கும் பொழுது எத்தனை தேசங்கள் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த உலகத்திலே வைத்து மிகவும் குறைவாக ரட்சிக்கப்படும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் ஒரு தேசமாக இருந்தால் அது மலேசியா தேசமாக தான் இருக்கும் அப்படின்னு உண்மையாகவே நான் சொல்றேன், சரிங்களா? ஏன்னா நான் போயிட்டு ஊழிய பாதியில நான், சரிங்களா, சில நேரங்கள்ல கேள்வியோ சரி, நீங்க மாநில இருப்பீங்க, அங்கெல்லாம் இருக்கும்பொழுது அப்போ ஜேபி வட்டாரத்துக்கு போகும்போது இங்க வந்து ஒரு குடும்பம் சரி மூன்று குடும்பம் அஞ்சு குடும்பம் வந்து இந்த சபையில சேர்ந்து கூட ஒரு சபை வந்து பெருகிச்சு, அவர் ஆவியானவர் ரட்சிக்கப்படுறவர்களை சபையில சேர்த்து கொண்டு வந்தார் அப்படின்ட்டு நம்ம போதிக்கிறோம், சரிங்களா? நம்ம அதை எடுத்துக்கொள்றோம், சபை கட்டப்பட்டுட்டு தான் இருக்கு மலேசியா தேசத்துல அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து நம்மளுடைய ஆடுகளை நம்மளே ரட்சிக்கப்பட்டவர்கள் நம்மளே வந்து இனவிருத்தி செய்து வந்து போகும் விதமாக இந்த சபை உருவாகி கொண்டு தான் இருக்குது. பரிசுத்த ஆவியானவர் முற்றிலுமாக வழி நடத்தவில்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அப்ப நீங்க என்ன யோசிக்கிறீங்க? நான் சொன்னது சரியா அப்படின்ட்டு இந்த காமெண்ட்ல வந்து எனக்கு சொல்லுங்க. நீங்க வந்து என்னை லைக் பண்ணுங்க, டிஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? அப்ப என்ன கேள்வி இருந்தாலும் வந்து நீங்க என்கிட்ட கேள்வி போடுங்க. எப்படி இந்த மலேசியா தேசத்துல நம்மளுடைய மனவாட்டி, நம்ம எல்லாரும் மனவாட்டியாக ஆண்டவர் எங்களை நம்மளை மாற்றி இருக்கிறாரு. எப்படி உருவாகி கொண்டிருக்கிறது, எப்படி நிலைமை, எத்தனை பெர்சன்டேஜ் கூட கிறிஸ்தவம் நம்மளுக்கு எனக்கு தெரியல, சரிங்களா? ஆனால் வந்து நான் பார்க்கும் பொழுது ரொம்ப குறைவாகவே ரட்சிக்கப்பட்டு வருகிறார்கள். என்ன காரணம் அப்படின்ட்டு நீங்கள் எனக்கு பதில்களும் எனக்கு சொல்லுங்க, சரிங்களா? அப்போ இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னதாக என்ன நோக்கம், என்ன சித்தம் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நம்மளுடைய மலேசியா தேசத்தில் திருப்பி நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். நம்மளுடைய மலேசியா தேசத்தில் வந்து ஆண்டவரை புறஜாதிகள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்படைந்து வருவது மிக மிக குறைவாகவே இருக்குது. எல்லா தேசத்தை விட மலேசியா தேசம் ஆக குறைவாக இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு தான் முதல் நான் சொன்னேன். அவர்களுக்கு போதுமான பணம் இருக்கு, வேலை இருக்கு, அதனால வந்து இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு காரணமே இல்லை. எனக்கு என்னத்துக்கு எனக்கு என்னத்துக்கு தேவை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்தியா தேசத்துல எல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது அங்க வேலை வாய்ப்புகள் மிகவும் குறைவு, பணங்கள் வந்து மிகவும் குறைவு, ஏழைகள் நிறைய. அப்ப அங்க பார்க்கும் பொழுது அதன் மூலமாக நிறைய பேர் உதவி செய்தோ சரி, சபைகளுக்கு வந்து ஏழைகளுக்கும் நிறைய பேர் சபைக்குள்ளாக வந்து சரி, சபை வந்து கட்டப்பட்டு வருகிறது. அப்ப அங்க உள்ள சபைக்கும் இங்க உள்ள சபைக்கும், அங்க உள்ள நிலவரத்துக்கும் இங்க உள்ள நிலவரத்துக்கும், அங்க உள்ள சூழ்நிலைக்கும் இங்க உள்ள சூழ்நிலைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது, சரிங்களா? அதனால இந்தியா பாஸ்டர்களும் சரி அங்கேயிருந்து இங்க வரும் பொழுது பார்க்கும் பொழுது அங்க ஒரு வல்லமை இருக்குது, அங்க ஒருடைய பரிசுத்த ஆவியானவர் அங்க ஊற்றப்படுகிறார்னு சொல்றாங்க. அங்க நிறைய சபை பெருகப்படுத்து, ஒரு ஆளு போயிட்டு சபையை உருவாக்குறாங்க அப்படின்னா நிறைய காரியங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அங்க வந்து நிறைய சபைகள் உருவாக்க முடியும் அப்படின்ட்டு ஏன் அப்படின்னு சொல்லி நிறைய காரணங்களும் இருக்குது. இப்ப நான் முதல்ல சொன்னேன். அப்ப மலேசியா தேசத்துல இவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது, ஒரு ஆத்துமாவை ரட்சிப்பது அவ்வளவு ஒரு கஷ்டமான காரியமா இருக்குது. ஏன் எப்படி போட்டு இருக்கு, இதை எப்படி நம்ம தவிர்ப்பது, அதுதான் இந்த முழு முழு வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அது ஒரு காரியம், அதுதான் ஒப்ஜெக்டிவ், சரிங்களா? ரெண்டாவது காரியம் வந்து சரியா இங்க வேத வசனம் உபதேசிக்கப்படுகிறதா, உண்மையான சத்தியம் இங்க போதிக்கப்படுதா இங்க மலேசியா தேசத்துல, என்ன தவறான சத்தியங்கள் அப்படின்னு தான் ரெண்டாவது ஒப்ஜெக்டிவ் நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டு காரியம் தான் இந்த வீடியோவை போடுறதுக்கு காரணமா இருக்கு. இந்த ஒப்ஜெக்டிவை நீங்க தெரிந்து கொள்ளுங்க, ஏன் ரட்சிக்கப்படாம இருக்காங்க மலேசியா தேசத்துல. ரெண்டாவது, உண்மையான சத்தியம் இங்க விதைக்கப்படுதா, உண்மையான போதகம் இங்க போதிக்கப்படுதா அப்படின்னு தான் ரெண்டாவது காரியத்தை நம்ம பார்க்க போறோம். ஆஹ் இதுதான் இந்த வீடியோ தான் முதல் வீடியோவாக இருக்குது, சரிங்களா? கொஞ்சம் நீங்க பார்க்கும் பொழுது என்ன அது இது அப்படின்னு புரியாமல் இருக்கலாம். யாருக்கு புரியலையோ நீங்க வந்து கேள்வி நீங்க வந்து காமெண்ட்ல போடுங்க, ஆஹ் சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து எதனாச்சும் நான் தவறாக பேசியிருந்தா என்னை வந்து மன்னிங்க, சரிங்களா? ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வீடியோ போடுறோம், எப்படி இந்த வீடியோ இருக்குது அப்படின்னா எனக்கும் தெரியாது, சரிங்களா? ஆவியானவர் கொஞ்சம் உணர்த்தினாரு, சரிங்களா? அதனால் வந்து சரி இந்த வீடியோவை போடலாம், மற்றவங்களுக்கு கற்றுத்தரலாம், என்ன எப்படி இருக்குது நம்மளுடைய தேசம் மலேசியா தேசத்தில் அப்படின்னு தான், சரிங்களா? அப்போ உலகத்தில் இருக்க நிறைய பேர் இந்தியாவிலையும் சரி அதுக்கப்புறம் வேறு தேசத்திலே இருந்து சரி, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். நீங்களும் காமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம உள்ளான நோக்கம் என்ன அப்படின்னா, உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் தேவனுடைய ராஜ்யங்களாக இருக்கிறது. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் சொல்லப்படுது. எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும், கட்ட வேண்டும்.